Are you okay?
Sorry sir, என்ன மாதிரி திக்கி பேசுறவங்க நல்லா ட்ரெஸ் பண்ணிட்டு வந்தாலும் வேலை கிடைக்கிறது கஷ்டம். இப்படி உங்க நேரத்தை வீணாக்கிட்டேன். Sorry sir.
Sabapathi, இந்த வேலைக்கு ஆல்ரெடி ஆள் எடுத்தாச்சு. ஆனா இன்னொரு வேலை இருக்கு. இப்ப ஆள் எடுக்கிறது என்னுடைய ஆர்கே சிட் ஃபண்ட் கம்பெனிக்கு. இந்த வேலைக்கு எனக்கு புத்திசாலியோ அறிவாளியோ தேவையில்லை. உண்மையானவனா இருக்கணும், நல்லவனா இருக்கணும். இது ரெண்டுமே உங்ககிட்ட இருக்கு. இது உன்னுடைய அப்பாயின்மெண்ட் ஆர்டர் சபாபதி. உனக்கு வேலை கிடைச்சாச்சு.
என்கிட்ட ஏதோ நல்லது.
அந்த நல்லது என்னன்னு கேட்கற இல்லையா? அந்த நல்லது என்னன்னு உனக்கு தெரிஞ்சிட்டா நீயும் மத்தவங்க மாதிரி ஆயிடுவ. நீ நீயாவே இரு சபாபதி. தாழ்வு மனப்பான்மை ஒரு மனுஷனுக்குள்ள வந்துருச்சுன்னா அவனுக்குள்ளேயே அவன் தொலைஞ்சு போயிடுவான்.